வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 63வது அதிகாரமாக உள்ள இடுக்கண் அழியாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 629வது திருக்குறளை காணப்போகின்றோம். இடுக்கண் அழியாமை என்பதற்கு துன்பம் கண்டு கலங்காமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 629வது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை காண்போம். இன்பம் வந்தபோது பேரின்பம் அடையாதவன் துன்பம் வரும்போது துன்பம் அடைய மாட்டான் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: இன்பம் வந்தபோது பேரின்பம் அடையாதவன் துன்பம் வரும்போது அத்துன்பத்தை கண்டு கலக்கமடைய மாட்டான் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றினால் நாமும் வாழ்வில் நிச்சயம் வெற்றிக்கனியினை ருசிக்கலாம். நன்றி, வணக்கம்.